அப்படி இருந்தால் மாத்திரமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நின்று நீங்கள் பரிசுத்தமாய் வாழுங்கள், தேவன் உங்களை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார், இப்படி தேவனை ஏற்றுக்கொள்ளுங்கள், தேவனை நம்புங்கள் என்று நாம் சொல்ல வேண்டுமானால் அந்த காரியத்திற்குள்ளாய் நாமும் வாழ்ந்திருக்க வேண்டும். என அன்பார்ந்த பிள்ளைகளை, ஆனபடினால்தான் தேவன் நம்மை இப்படிப்பட்ட வனாந்திரத்தின் வழியாய் நடத்துகிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், நெருக்கத்திலே நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். என்னை நெருக்கத்தின் பாதையில் நடத்தினபடியால், வேதனையின் வழியாய் நடத்தினபடினாலும் அது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தேவன் இப்படிப்பட்ட நெருக்கங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாகுலங்கள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், பாரங்கள், நோய்கள், இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் ஏன் நம்மை நடத்துகிறார் என்று சொன்னால், தேவனுடைய சமூகத்திலே நாம் பெலன் கொள்ளும்படியாய், தேவனுடைய அவர் செய்ய நினைத்த காரியத்தை நம்மை கொண்டு தேவன் செய்து முடிக்கும்படியாய். அது